பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த இனிய நாளில் இறைவனை வணங்கி எல்லா வளமும் நலமும் பெறுவோம். தீபாவளி பண்டிகை கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கும் பொறியாளர் we. Sivakumar, Kumbakonam. K. Sivakumar, Mangala Vilas Santhanam Pooja store, Sri Balaji Bhavan, Sastra road, Kumbakonam. இது கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவில் யானை மங்களம் தற்போது பக்தர்களுக்கு ஆசி வழங்குவதை பார்க்கிறோம். பலரும் ஆந்திராவிலிருந்து வருகை தந்துள்ள பக்தர்கள் தற்போது ஆசி பெறுவதற்காக காத்துள்ளனர்.
யானை ஒன்றும் பண்ணாது. இங்கே பாரு, என்ன பண்ணுது பாரு, ஆசீர்வாதம் பண்ணுது பார்த்தியா? அவ்வளோதான். இப்போ என்ன பாரு, இந்த பக்கம் இங்கே பாரு, என்ன திரும்ப பாரு, வீட்டுக்கு போகணும். இங்கே பாரு, இங்கே பாரு,
கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் கோவில் யானை மங்களத்தை காண திரண்டுள்ள பக்தர்கள். கும்பேஸ்வரர் கோவில் யானை மங்களம். கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவிலில் தீபாவளி பண்டிகையொட்டி பக்தர்கள் செல்கின்றனர். பக்தர்களுக்கு ஆசி வழங்கிய யானை மங்களம் உற்சாகத்துடன் காணப்படுகிறது. என்ன செய்தி? கொஞ்சி மகிழும் யானை மங்களம் பாகனிடம் பேசும் காட்சி. யானை பாகனிடம் யானை மங்களம் பேசும் காட்சி.
வயிற்றுல இருக்குமா, அது அடிக்கடியே கொஞ்சமா கேட்டுக்கிட்டே இருக்குமா. அவர் அங்க
கேட்டுக்கிட்டே இருக்கணும் பொறுமையா.
அதுக்குன்னா.